Muyarchi K K UTV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஸ்ரீ கருமாரி அம்மன் திருக்கோயில்ல தீமிதி திருவிழா பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல நடக்குது. இது எங்க இருக்குன்னா சென்னை மத்திய கைலாசுல தாண்டவதும் அடையார் அடையார்ல ருக்குமணி நகர்ல ஒரு இடத்துல இருக்கு. இந்த கோயில் வந்து சிறப்பா நடந்துட்டு வருது. தீமிதி திருவிழா ஆடி மாசம் ஏழாவது வாரம் நடத்துறாங்க. இந்த நடத்துறவங்க வந்து திருமதி அம்மாராணி. அவங்க பரம்பரையா இந்த கோயிலை நடத்திக்கிட்டு வராங்க. தீ மிதிக்கிறதுக்கு முன்னால அந்த தீ மிதிக்கிறாங்களா அந்த இடத்துல அவங்க கற்பூரம், பூசணிக்காய், எலுமிச்சைப்பழம் இதெல்லாம் பண்ணி பக்தர்களுக்கு எந்த வித ஆபத்து இல்லாம நல்லபடியா மிதிக்கணும்னு அவங்க ஃபர்ஸ்ட் அவங்க வேண்டிக்கிறாங்க. வேண்டிட்டு கோழியோட ரத்தத்தை சாப்பாட்டுல கலந்து அதை தீட்டு கலைக்கிறாங்க. பக்தர்களுக்கு எந்தவித ஆபத்து இல்லாம நல்லபடியா இந்த தீமிதி திருவிழா நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிக்கிறாங்க. கரகம் வந்து தீ மிதிக்கிறதுக்கு முன்னால் நேரா நெருப்பை பார்த்த மாதிரி இருக்கு. அதுக்கு முன்னால மஞ்சள் தண்ணி ஒரு கூட குட்டை மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அதுல மஞ்சள் தண்ணி இருக்கு. அப்படியே நேர் எதிர பார்த்தா பெரிய தட்டு, தாம்பரம் தட்டு மாதிரி. அந்த தட்டுல பால் இருக்கு. அப்படியே கொஞ்சம் போனா ஆத்தாவோட சூளம் இருக்கு. இதுல மிதிச்சு அந்த பால் இதுல மிதிச்சு அதுக்கப்புறம் நெருப்புல மிதிச்சு அதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணியில மிதிக்கிறாங்க. மஞ்சள் தண்ணியில மிதிக்கும் போது இரண்டு பேர் வந்து அவங்க காலை கழுவுறாங்க. அவங்க போய் ஆத்தா கிட்ட வெளிச்சோளத்தை வச்ச உடனே அவங்க தீ மிதி மீது முடிஞ்சிருது. இதுல வந்து ஒரு சின்ன பையன்தான் ஃபர்ஸ்ட் மிதிக்கிறான். அவனுக்கு வந்து எந்த வித பயமும் கிடையாது. அந்த பையனுக்கு ஆறுதலா ஆத்தாவோட அருளை பத்தி பயப்படாத, அம்மா இருக்காங்க அப்படின்னு அவனை சொல்லி ஊக்கப்படுத்துறாங்க. அவனும் எதை பத்தியும் கவலைப்படாம ஆத்தாவோட மேல முழு நம்பிக்கையோட அந்த தீ மிதிய மிதிச்சு வெற்றிகரமா போறான். அவனுக்கு எந்தவித தீ புண்ணும் தீ காயமும் இல்லை. ரொம்ப ஹாப்பியா போயிட்டான். மற்றவங்களாம் பார்த்தா என்னமோ ரோட்ல நடக்கிற மாதிரி தீ பிரம்பு மாதிரியே தெரியல. அவங்களோட பக்தி, ஆவேசம், ஆத்தா மேல வச்சிருக்கிற நம்பிக்கை, அதனால அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. அவங்க வரும்போது அவங்க காலில் மக்கள்லாம் விழுவுறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கும் உள்ளரிக்குது.
இடையில தம்ப உடக்க சத்தம் ஜோரா அடிச்சுட்டு இருந்தாங்க. தம்ப உடக்கம் எல்லாம் சேர்ந்து அடிக்கும். ஓம் சக்தி பராசக்தின்னு குரல் கேட்க கேட்க அங்க இருக்கிறவங்க எல்லாம் குரல் கொடுக்கும் போது உண்மையா ஆத்த வந்த மாதிரி தான் தெரியுது. அப்படியே நேரா வந்து அந்த கரகத்தை எடுத்துட்டு வந்து அந்த கரகம் வந்து ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோயில்ல வந்து முடிக்குது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.